ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். கோவர்த்தனம் என்னும் கொற்றக்குடையே என்கிற மாதிரி பாசுரங்களை பார்த்துட்டுருக்கோம். இந்த பாசுரத்தை பாருங்க. வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்து உருவாகிய ஈசனெந்தை கிடவன் கெழ வாங்கி எடுத்த மலை கானக்களியானை தன் கொம்பிழந்து கதுவாய் மதம் தோரத்தன் கையெடுத்து கூனப்பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடையே. வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்து உருவாகிய ஈசனெந்தை இடவன் கெழ வாங்கி எடுத்த மலை கானக்களி யானை தன் கொம்பிழந்து கதுவாய் மதம் சோரத்தன் கையெடுத்து கூனப்பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்த்தனம் என்னும் கொற்ற குடைய. எப்படி இருக்கு பாருங்க. ஏனத்துருவாகிய ஈசன் எந்தை. முன்னொரு காலத்தில் வராக அவதாரம் எடுத்த அந்த ஈசன் எங்களுடைய சுவாமியான பெருமான் என்ன பண்ணார்? வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அப்படி ஆகாசத்தில் பார்த்து பேசுகிறான். வானத்தில் இருக்கிறவர்களே, உங்களில் வலியவர்கள் யாராவது இருப்பீர்களே ஆனால் வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ ஆஹா வந்து வாங்குமின் என்பவன் போல். வாங்கிக்கோங்க இந்த மலையை, நான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற அந்த மலையை உங்களில் யாராவது பலசாலி இருந்தால் இந்த மலையை தாங்கி பிடிச்சி நில்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி. வானத்தில் உள்ளீர் வல்லீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல். இந்த க இந்த செஞ்சது யார்? ஏனத்துருவாகிய ஈசன் எந்த இது மாதிரி பண்ணான். இடவன் கெழ வாங்கி எடுத்த மலை. இடவன் கெழ, இடவன்னா ஒரு மண்ணு கட்டி, மண் மாதிரி. ஆனால் மண் கட்டி நம்ம எப்படி தூக்குவோம்? அதான் மண்கட்டி போகல. இடவன்னா மண்கட்டி, கிழ வாங்கி அனாயாசமாக கிளப்பி எடுத்த மலை இருக்கிறதே அந்த மலை. அதாவது வனத்தில் இருக்கிறவாளை பார்த்து இந்த மலையை கொஞ்சம் பிடிச்சிக்க முடியுமா, உங்களை எல்லாராவது வலி வல்லமை உடையவர்கள் இருக்கீர்களா என்று கேட்பது போல் இவன் ஒரு அனாசாயமாக ஒரு மண்கட்டியை எடுப்பது போல் எடுத்த அந்த மலை தான் இப்போ வர போகிற மலை. அந்த மலை எப்படி இருக்கு? காணக்களியானை தன் கொம்பிழந்து. காணம்னா காட்டில் உள்ள களி யானை ஒரு செருக்கோடு அலைந்து கொண்டிருந்த யானை எந்த இடத்துலையோ மோதிடுத்ததோ தப்பாக மோதிடுத்து அதனோட கொம்பு உடஞ்சி போச்சு. தங் கொம்பிழந்து அர்த்தமாகுது. காணக்களி யானை தங் கொம்பிழந்து, கொம்பிழந்துங்கிறதுக்கான தன் தந்தத்தை இழந்து இழந்தது என்பதற்கான காரணத்தை சொல்லல ஆழ்வார். இந்த மாதிரி யானையெல்லாம் மரம் பாறையிலெல்லாம் கோபத்தை வந்தால் மோதிக்கும். அது மாதிரி தம் கொழும்பிழந்து கதுவாய் மரம் சூழ, கதுவாய்னா அந்த புண்பட்ட இடத்துல மதம் நீர் கொட்டுகிறது. அப்போ கையெடுத்து மேலே பார்க்குறது ஒரு யானை, காணக்களி யானை, காட்டிலே ரொம்ப கம்பீரமாக ரொம்ப செருக்கோடு செஞ்சுட்டு இருந்த யானை ஏதோ ஒரு பாறையில் மோதி தன்னுடைய தந்தத்தை ஒடித்து முறித்து கொண்டு விட்டது. அப்போ அதனோட மத நீர் இருக்கே அந்த அடிபட்ட புண்ணு மேலே பாயறது. அப்போ இப்படி கையெடுத்து மேலே பார்க்குறது, மேலே பிறைச்சந்திரன். கையெடுத்து கூனப்பிறை வேண்டி, ஆகாசத்தில் கூனப்பிறை, பிறை வேண்டினாலே புரியுறது. கூனங்கிறது அவர் அழகாக வளைந்த பிறையை வேண்டி. ஏன்னா அந்த பிறை ஒருவேளை அதை நம்ம கிடச்சதுன்னா இந்த உடஞ்சி போன தந்தத்துக்கு பதிலாக அதை வச்சுக்கலாம், அதான் அர்த்தம். கூனப்பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும், அந்த கூணலுள்ள பிறை, அதாவது பார்க்குறதுக்கு தந்தம் மாதிரியே இருக்கும்ல, கற்பனை பண்ணிக்கோங்க. அதை எடுத்து நாம் வச்சுக்கலாமோ அப்படின்னு அண்ணாந்து அதை நோக்கி கொண்டிருக்கிறது யானை. கூனப்பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்துருவாகிய ஈசனெந்தை இடவன்கெழ வாங்கி எடுத்த மலை காணக்களியானை தன் கொம்பிழந்து கதுவாய் மரம் சோர தன் கையெடுத்து கூனப்பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்தனம் என்னும் கொற்ற குடையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.